சென்னை தேனாம்பேட்டையில் பள்ளி மாணவிகள் இருவர் இடையே இன்ஸ்டாகிராமில் ஏற்பட்ட சண்டையால் பெற்றோர்கள் மோதிக்கொண்ட நிலையில் ஒருவர் கத்தியால் தாக்கப்பட்டுள்ளார். ஹபிபுல்லா சாலையில் உள்ள பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கும் இன்ஸ்டாகிராமில் சண்டை ஏற்பட்டுள்ளது. இதனை அறிந்த சிறுமிகளின் பெற்றோரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் ஒரு சிறுமியின் தந்தையான பால்சனை மற்றொரு சிறுமியின் தந்தையான மணிகண்டன் கத்தியால் குத்தியுள்ளார். படுகாயமடைந்த பால்சன் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மணிகண்டனை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டு விவசாய நிலங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளை தண்ணீர் சூழ்ந்தது. இதையடுத்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்டு பாதிப்பு விவரங்கள் குறித்து கேட்டறிந்தனர். மேலும் அப்பகுதி விவசாயிகள் பாதிப்புகளை கணக்கீடு செய்து இழப்பீடு வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏழாவது கிலோமீட்டர் பாலத்தின் அருகில் வந்து அந்த ஏற்கனவே தண்ணி போயிட்டு இருந்த இது வந்து அதிகமாக டேமேஜ் ஆகி வா கரை உடஞ்சி இப்போ பிஏபி பிரதான கால்வாயிலிருந்து வர்ற தண்ணி ஃபுல்லாக எங்கள் ஊர் வழியாக வாய்ப்பாளையம் கிராமத்தில் இருக்கிற தோட்டத்துக்கு வழியாக வந்துட்டு இருந்ததுங்க. பக்கத்தில் அருகில் இருக்கிற ஊருக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு. இது போர்க்கால அடிப்படையில் இதுக்கு நடவடிக்கை எடுத்து அந்த எழுபத்தி ஏழாவது கிலோமீட்டரில் பழுதடைந்த சுமார் ஐநூறு மீட்டர் அளவுக்கு அந்த வாய்க்காலை சீரமைச்சு முழு முழுவதுமாக பணிகளை செஞ்சு மீண்டும் தண்ணி திறக்கணும்னு கேட்டுக்கிறேங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள காமராஜபுரம் பகுதியில் மூதாட்டி முனியம்மாள் என்பவரது வீட்டில் பதுங்கியிருந்த நாகப்பாம்பை பிடித்து தீயணைப்புத் துறையினர் அடர் வனப்பகுதியில் விடுவித்தனர். முன்னதாக மூதாட்டி முனியம்மாள் பாம்பை பிடித்த பின் அதற்கு சூடம் ஏற்றி வழிபாடு நடத்தினார்.
ஆ இரு இரு. நான் அரை நீ பிடிச்சி அப்படியே ஒரு நிமிஷம். ஆ.
போ, எங்கேயாச்சும் சந்தோஷமா போய் எங்கேயாவது.
பரமக்குடி பகுதியில் முதன்முறையாக விவசாய வேலைக்கு வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்படுகின்றனர். காளிதாஸ் என்ற விவசாயி தனது நிலத்தில் நடவு செய்ய மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தியுள்ளார். களைப்பு அசதி தெரியாமல் இருக்க வட மாநில தொழிலாளர்கள் வங்க மொழியில் பாடல்கள் பாடியபடி நடவு பணியில் ஈடுபடுகின்றனர்.
मेरा मुल्क मेरा देश मेरा ए वतन, शांति का उन्नति का प्यार का चमन, ये आवाज आई मिलन से ये बढ़ के तुम्हारी जुदाई।
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.